இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 6/6/2025 வைகாசி 23 ஜூன் வெள்ளிக்கிழமை. இன்று ஏகாதசி, ஹஸ்த நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 1:30 வரை, மாலை 6:30 7:30 வரை. ராகுகாலம் காலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் உயர்வு, ரிஷபம் சிந்தனை, மிதுனம் தோல்வி, கடகம் வெற்றி, சிம்மம் லாபம், கன்னி பெருமை, துலாம் நன்மை, விருச்சிகம் பாசம், தனுசு முயற்சி, மகரம் சிந்தனை, கும்பம் சினம், மீனம் உயர்வு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.